हे पंचवक्त्रा शंकरा हे नररुंड मालाधरा हे नीलकंठा दिगंबरा ओंकाररूपा पशुपते।
இந்த ஓவியின் பொருளாவது, ஓ ஐந்து முகங்களுடைய சங்கரா, மனித மண்டையோடுகளால் ஆன மாலை அணிந்தவரே, நீலமிடற்றனே, திக்கையே ஆடையாக தரித்தவரே, ஓம்காரத்தின் வடிவாக விளங்குபவரே, உயிரினங்களை காத்தருளும் பசுபதியே, உம்மை வணங்குகிறேன். இந்த ஓவியில் பஞ்சவக்த்ரா என்றால் ஐந்து முகங்கள் கொண்டவர் என்று பொருள்படும். அதாவது சிவபெருமானுக்கு ஈசானன், தத்புருஷன், அகோரன், வாமதேவன், சத்யோஜாதன் என்று ஐந்து முகங்கள் சொல்லப்படுகிறது. எனவேதான் சிவபெருமானை பஞ்சானனன் என்றும் அழைப்ப அழைப்பதுண்டு. அப்படி இந்த ஓவியில் பஞ்சவக்த்ரா என்ற பொருள்பட தாஸ்கனு மகராஜ் சிவபெருமானை வழிபடுகின்றார். ஜெய் சாய்ராம்.